அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அருமைக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லாம் வல்ல கருணையாளனான அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நம் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் பொழியட்டுமாக. ஆமீன். இன்று நாம் அல்லாஹுவின் எண்ணற்ற படைப்புகளில் ஒன்றான நமது வீடுகளுக்கு ஐஸ்வரியத்தையும் பரக்கத்தையும் அளவற்ற அருட்கொடைகளையும் கொண்டு வரக்கூடிய ஒரு ஜீவராசியை பற்றி பேசப்போகிறோம். பல சமயங்களில் நாம் அதன் மகத்துவத்தை உணராமல் அதை ஒரு சாதாரண உயிரினமாக மட்டுமே பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாமிய போதனைகளில் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்த ஏராளமான ஆன்மீக குணங்கள் கொண்ட ஒரு பறவையைப் பற்றி, அதுதான் வெள்ளை நிற பூவன் சேவல். பழைய காலங்களில் நமது முன்னோர்களின் வீடுகளில் கோழி வளர்ப்பது என்பது வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருந்தது. ஆனால் இன்றைய நவீன வாழ்க்கை சூழ்நிலைகளில் பலர் அத்தகைய பழக்க வழக்கங்களிலிருந்து விலகிச் சென்று விட்டனர். ஆனால் ஒரு வெள்ளைச் சேவல் நம் வீட்டில் இருந்தால் அதன் மூலம் நமக்கு கிடைக்கும் பரக்கத் எவ்வளவு பெரியது என்பதை நாம் உணர வேண்டும். மார்க்க அறிஞர்கள் நமக்கு கற்பிக்கிறார்கள், ஒரு வீட்டில் வெள்ளைச் சேவல் இருந்தால் அந்த வீட்டிலோ அல்லது அதன் சுற்றுப்புறத்திலோ சபிக்கப்பட்ட ஷைத்தான் நுழைய மாட்டான். சிந்தித்து பாருங்கள், இது எவ்வளவு பெரிய பாதுகாப்பு! நமக்கும் நமது குடும்பத்திற்கும் நமது ஈமானுக்கும் விசுவாசத்திற்கும் அமைதிக்கும் மிகப்பெரிய எதிரியான பிசாசிடமிருந்து ஒரு காவல். வெறுமனே ஒரு கோழியை வளர்ப்பதன் மூலம் ஆன்மீக ரீதியான ஒரு கோட்டையை நாம் நமது வீட்டைச் சுற்றிக் கட்டுகிறோம்.
ஏன் இந்த சேவலுக்கு இவ்வளவு மகத்துவம் கிடைத்தது? அதற்கு பல காரணங்கள் உள்ளன. முதலாவதாக, அது அல்லாவை அதிகமாக திக்ரு, அதாவது நினைவு கூர்தல் செய்யும் ஒரு உயிரினம். அல்லாவின் ஸ்மரணையில் அது எப்போதுமே முன்னணியில் இருக்கிறது. குறிப்பாக நள்ளிரவு கடந்து உலகம் முழுவதும் ஆழ்ந்த உறக்கத்தில் மூழ்கியிருக்கும்போது இந்த சேவல் எழுந்து தன் இறைவனை துதித்து புகழ்ந்து கொண்டிருக்கும். அதிகமாக திக்ரு செய்வது என்பது அல்லாவின் நபிமார்களின் குணமாகும், அல்லாவின் பிரியமான அடியார்களின் பண்பாகும். வாயில்லாத ஒரு ஜீவனுக்கு அந்த பண்பு இருக்குமானால் படைப்புகளில் மிகவும் மேலான மனிதன் எவ்வளவு திக்ரு செய்பவனாக இருக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் ஆழமாக சிந்திக்க வேண்டும். இரண்டாவது குணம் அதன் வீரமும் தைரியமும் ஆகும். ஒரு சேவல் தனது கட்டுப்பாட்டில் உள்ள இடத்தை மற்றொருவருக்கு விட்டுக் கொடுக்க தயாராகாது. அது தனது எல்லைக்குட்பட்ட இடத்தையும் தனது துணையான கோழிகளையும் எந்த எதிரியிடமிருந்தும் பாதுகாக்க எந்த எல்லை வரைக்கும் போராடும். இது நமக்கு அளிக்கும் பாடம் மிக பெரியதானது. நமது விசுவாசத்தையும் நமது குடும்பத்தையும் நமது விழுமியங்களையும் பாதுகாக்கும் விஷயத்தில் நாம் அவ்வளவு வீரியத்தை காட்ட வேண்டும். தீமைகளுக்கு எதிராக போராடுவதற்கான ஒரு மன தைரியத்தை அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். அதேபோல் அதன் தாராள மனப்பான்மையையும் பாதுகாப்பு மனப்பான்மையையும் நாம் குறிப்பிட்டு கூற வேண்டும். தனக்கு கிடைக்கும் உணவைக் கூட தனது துணையான கோழிக்கு ஒதுக்கி வைக்கும் குணம் அதற்கு உண்டு. தன் காரியத்தை மட்டும் பார்க்காமல் தன்னுடன் இருப்பவர்களை பேணி பாதுகாக்கும் ஒரு பெரிய முன்மாதிரியை அந்த பறவை நமக்கு காட்டுகிறது.
சேவலின் மற்றொரு பெரிய சிறப்பாக அறிஞர்கள் கூறுவது, அதன் கண்கள் உறங்கினாலும் அதன் கல்பம், அதாவது மனம் விழித்திருக்குமாம். இதுவும் நபிமார்களின் ஒரு குணமாக ஹதீஸ்களில் வந்துள்ளது. எப்போதுமே ஒரு விழிப்புணர்வு, ஒரு கவனம், அல்லாவை பற்றிய நினைவிலிருந்து முழுமையாக விலகாத ஒரு நிலை. இந்த குணங்கள் அனைத்தும் ஒன்று சேரும்போதுதான் சேவல் ஒரு சாதாரண பறவை என்பதைத் தாண்டி மாறுகிறது.
பரிசுத்த குரானில் பெயர் குறிப்பிடப்பட்ட மாமனிதர் லுக்மான் அல் ஹக்கீம் அலைஹி அவர்கள் தனது பிரியமான மகனுக்கு வழங்கிய உபதேசங்களில் ஒன்று இவ்வாறாக இருந்தது. என் பிரியமான பொன்மகனே, நீ சேவலை விட மோசமானவனாக ஆகிவிடாதே. அது நள்ளிரவில் எழுந்து அல்லாஹுவை நினைவு கூறும்போது நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாயா? பாருங்கள், ஒரு கோழியை முன்னிறுத்தி எவ்வளவு பெரிய தத்துவத்தை அவர் தன் மகனுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஃபஜர் தொழுகைக்கு எழுவதற்கு கூட சோம்பல்படும் நாம் எல்லாரும் சிந்திக்க வேண்டிய ஒரு உபதேசம் இது. இனி நாம் ஹதீஸ்களுக்கு வருவோம். நமது பிரியமான தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேவலை பற்றி ஏராளமான விஷயங்களை நமக்கு கற்பித்துள்ளார்கள். அவர்கள் கூறினார்கள், சேவல் கூவுவதை நீங்கள் கேட்டால் நீங்கள் அல்லாஹுவிடம் அவனது அருட்கொடைகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். ஏனெனில் அது ஒரு மலக்கை, அதாவது வானவரை கண்டே கூவுகிறது. சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ்வின் ரஹ்மத்தின் வானவர்கள் பூமிக்கு இறங்கி வரும்போது அதை பார்க்கவும் அதற்கேற்ப சப்தமிடவும் ஒரு கோழியால் முடிகிறது. அந்த நேரத்தில் நாம் துவா செய்தால், இஸ்திக்ஃபார் செய்தால் அதற்கு பதில் கிடைக்க அதிக வாய்ப்புள்ள நேரம் அது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். மற்றொரு ஹதீஸில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கடுமையான மொழியில் நமக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தார்கள். நீங்கள் சேவலை திட்டாதீர்கள், அதை சபிக்காதீர்கள், ஏனெனில் அது உங்களை தொழுகைக்காக எழுப்பிவிடுகிறது. ஃபஜ்ர் தொழுகைக்கு, சுப்ஹுக்கு நம்மை எழுப்பி விடுவதில் சேவலின் பங்கு எவ்வளவு பெரியது என்பதை நமது பழைய தலைமுறைக்கு நன்றாக தெரியும். அலாரம் கடிகாரங்கள் இல்லாத காலத்தில் இயற்கையின் ஒரு அலாரமாக சேவல்கள் செயல்பட்டன. அல்லாஹுவின் இபாதத்திற்கு உதவும் ஒரு ஜீவனை சபிக்கவோ இகழவோ கூடாது என்று கருணையின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள்.
அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு ஹதீத்தில் இவ்வாறு காணப்படுகிறது: வெள்ளைச் சேவல் என் நண்பன், என் நண்பனின் நண்பனுமாகும். இதன் உள்ளர்த்தங்கள் மிகவும் பரந்தவை. அது அந்த பறவையின் மகத்துவத்தையும் உயர்ந்த இடத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. என் பிரியமானவர்களே, இவ்வளவு மகத்துவங்களும் குணங்களும் உள்ள ஒரு ஜீவனை நமது வீடுகளில் வளர்ப்பது எவ்வளவு பெரிய பரக்கத்தாக இருக்கும் என்று சிந்தித்துப் பாருங்கள். ஷைத்தானிடமிருந்து காவல், ஜிக்ரில் உள்ள மேன்மை, தொழுகைக்கான இணைவூட்டல், அல்லாஹுவின் மலக்குகளின் வருகையை அறிவித்தல் என எண்ணிலடங்காத நன்மைகள் அதன் மூலம் நமக்கு கிடைக்கின்றன.
ஆகையால் நமது வீடுகளில் ஒரு சேவலை, குறிப்பாக ஒரு வெள்ளைச் சேவலை வளர்க்க அனைவரும் முயற்சி செய்யுங்கள். அது நமது வீட்டிற்கு ஐஸ்வர்யமாகவும் காவலாகவும் இருக்கும். இந்த அறிவை வெறுமனே கேட்டுச் செல்வதற்காக அல்ல, நாம் புரிந்து கொண்டு நமது வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். இந்த மதிப்புமிக்க தகவலை நமது நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனது மார்க்கத்தையும் வழியையும் சரியான வடிவத்தில் புரிந்து கொள்ளவும் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கவும் நம் அனைவருக்கும் தௌஃபீக் நல்கி அனுக்கிரகிக்கட்டும். நமது வீடுகளில் அவனது பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் சதா பொழிந்து தரட்டும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.